ஹாய்ங்க, எத்தனை பேர் வீட்டில் இந்த பொரியல் தட்டை வளர்க்குறீங்க? இது வந்து காராமணின்னு சொல்லுவாங்க, லாங் பீனுன்னு சொல்லுவாங்க, இது வந்து பொரியல் தட்டைப்பயிறுன்னு கூட சொல்லுவாங்க. பாருங்க எவ்வளோ நீளமாக வளர்ந்துருக்குன்னு. சும்மா கொஞ்சம் கொடி படர்ற அளவுக்கு நமக்கு இடம் இருந்துச்சுன்னா போதும், சூப்பராக இது வந்து நல்லா படரும். நல்லா படர்ந்ததுன்னா காயும் நிறைய காய்க்கும். இது பொரியல் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா நிறைய தேங்காய் பூ போட்டு செஞ்சோம்னா அட்டகாசமாக இருக்கும். அப்படி இல்லைனாலும் முட்டை பொரியல் மாதிரி கூட இதை செய்யலாம், அதுவும் சூப்பராக இருக்கும். பாருங்கள் நல்லா காய்ச்சிருக்கு. இது இப்போ தான் வந்து காய் வர ஆரம்பிச்சிருக்கு. இது எவ்வளோ தூரம் கொடி நல்லா படருதோ அந்த அளவுக்கு நிறைய காய்க்கும். காய் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ அப்படியே நிறைய குட்டி குட்டியாக மொட்டெல்லாம் வச்சுருக்குது. அது கூடவே இந்த பீக்கங்காய் பாருங்கள், இது வந்து கணு கணுவுக்கு காய்க்கும்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து சித்திரை பீக்கன்னு சொல்லுவாங்க இந்த நாட்டு வெரைட்டி. இது வந்து எந்த மாதம் வேணாலும் நம்ம ஊனலாம், கணு கணுவுக்கு நிறைய காய் வரும்னு சொல்லி சொன்னாங்க. பாருங்கள் குட்டி குட்டியாக நிறைய இப்போ தான் பிஞ்சு வந்திருக்குது. மேலே போயிடுச்சு. அதை ஒரு காய் இழுத்து விட்டுட்டோம்னா அப்படியே கீழேயே படர ஆரம்பிச்சிடும். இல்லைன்னா உங்களுக்கு மேலே ஓட்டு மேலே போய் படர ஆரம்பிச்சிடும். அடுத்து வெண்டைக்காய் வெண்டைக்காய் செடி பாருங்கள் அப்படியே சூப்பராக வந்துட்டுருக்குது. வெண்டைக்காய் செடியெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சிறுசுலேயே காய்க்கும் பாருங்கள். அதை விட இந்த மாதிரி நல்லா வளர்ந்து அதுக்கப்புறம் காய் வச்சதுன்னா தான் நிறைய உங்களுக்கு காய் வந்து நல்லா வரும். இது இங்கே நான் நிறைய விதை போட்டு அதுக்கப்புறம் எடுத்து தனியாக நடலான்னு வச்சுருந்தேன். ஒரு மூணு செடி இங்கே நான் மொத்தமாகவே அப்படியே விட்டுட்டேன். இது வந்து அந்த சிகப்பு வெண்டை நல்லா த செடி வந்து நல்லா வந்திருக்குது. அடுத்து நம்ம மல்லிகைப்பூ பறிக்கலான்னு சொல்லிட்டு பாப்பாவை கிண்ணி எடுத்துகிட்டு வர சொன்னால் எத்த சோட்டு இது எடுத்துகிட்டு வந்திருக்கா பாருங்க. பூ இருக்கிறது என்னவோ கொஞ்சம் தான், ஆனால் இவ எடுத்துகிட்டு வந்திருக்கிற சைஸை பார்த்தாலே ஒரு கிலோ பூ பிடிக்கும் போல் இருக்குது. அப்புறம் மல்லிகைப்பூ செடி வந்து உங்களுக்கு பூ வந்து நிறைய வைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக பூ பூத்து முடிச்சிருச்சு அப்படின்னா இந்த இலையை ஃபுல்லாக உருவிட்டு கவாத்து பண்ணிவிட்டு இலையை ஃபுல்லாக உருவிட்டிங்கன்னா அடுத்து வந்து தழைஞ்சு உங்களுக்கு சூப்பராக வந்து மொட்டு வைக்கும். இதுக்கு வந்து ஆர்கானிக்காக நம்ம வந்து நிறைய உரம் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா எலுமிச்சம்பழ தண்ணி கொடுக்கலாம். அந்த எலுமிச்சம்பழ தோல் இருக்குது பாருங்கள், அதை வந்து அறுத்து ஊற போட்டு அதை வந்து கொடுத்துட்டு வந்தோம்னாலும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நம்ம வேக வைக்கிற அந்த முட்டை தண்ணி, சோயா வந்து வேக வைப்போம் பார்த்திங்களா, மீல் மேக்கர் அந்த தண்ணி, இதெல்லாம் வந்து கொடுத்துட்டு வரலாம். ஆனால் வந்து நமக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கணும் அப்படின்னா வந்து நம்ம டிஏபி வந்து ஒரு மாதத்துக்கு ஒருக்கா கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு டிஏபி கொடுத்து நல்லா தண்ணி நல்லா செலும்ப விட்டிங்கன்னா சூப்பராக வந்து பூ வரும். ஆனால் முக்கியமாக என்னென்னா பூ பூத்து முடித்தது கண்டிப்பாக வந்து கவாத்து பண்ணி இலைய ஃபுல்லாக உருவி விட்டுறணும். அப்போ தான் வந்து நமக்கு மொட்டு வந்து நிறைய வரும். தண்ணி நல்லா கொடுக்குற பட்சத்தில் மொட்டு நல்லா பெரிய பெரிய மொட்டாக வரும்.
இனி இப்போவே பார்த்திங்கன்னா மழை வந்து ஆரம்பிச்சிருச்சு. இனி க கரெக்டாக இருக்கும் நம்ம வந்து கவாத்து பண்ணி விட்டோம் அப்படின்னா. பாருங்க, இவ்வளோ பூ கிடச்சிருக்கு. இது பார்க்குறதுக்கு வேணால் உங்களுக்கு கம்மியாக இருக்கலாம், ஆனால் கட்டிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பூ தெரியும். குறைஞ்சது ஒரு முக்கால் முழம் பூவாவது இருக்கும். அவ்வளோ நிறையவே இருந்தது. எனக்கு பார்த்தீங்கன்னா மற்ற பூவை விடவே இந்த மல்லிகைப்பூ கட்டுறது ரொம்ப பிடிக்கும். நாம் வைக்கிறோமோ என்னவோ, இருந்தாலும் அதை ஃபுல்லாக வந்து கட்டிடுவேன். நல்லா கட்டுறப்ப கொஞ்சம் நல்லா நெருக்க நெருக்கமாக கட்டுனீங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா பந்து மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம கால் கட்டும் கூட போடலாம். நூலில் வந்து காலில் போட்டு இழுத்து கட்டணும் அப்படின்னா நமக்கு ஊசி நூலில் கோர்த்துருப்பா எப்படி எவ்வளோ சூப்பராக இருக்குமோ அதே மாதிரியே இருக்கும். அதே மாதிரி திருப்பி திருப்பி கட்டணும் அப்படின்னாலுமே வந்து நல்லா பந்து மாதிரி வரும். நான் பாருங்கள், நான் வந்து மல்லிகைப்பூ நல்லா நெருக்கமாகவே கட்டிடுவேன் கையிலேயேன்னு. எப்படி இருக்குது? இன்றைக்கி மல்லிகைப்பூ செடிக்கு கொடுத்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் மல்லிகைப்பூ செடி நிறைய பூ பூக்கும். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா நம்ம வீடியோவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள்.